நாவல் தொடர்/நேருக்கு நேராய் வரட்டும்! பாகம் 1. அட்வகேட் அருந்ததியை போய் பேட்டி எடுத்துட்டு வந்துடுங்க சுமா. அது உடனே ஒளிபரப்பாகணும். சமீபத்துல பெரிய ரெண்டு வழக்குகளை ஜெயிச்சிருக்காங்க. தூக்கு மேடைக்கு போக வேண்டிய ஒரு பெரிய மனுஷனை அந்த வழக்கை உடைச்சு வெளியில கொண்டு வந்திருக்காங்க. உடனே போய் அவரை கவர் பண்ணுங்க. அதுக்கு நீங்க தான் சரியான நபர். இல்லை சார், நான் போகலை. வேற யாராவது அனுப்புங்க. ஏன் சுமா பிடிவாதம் பிடிக்கிறீங்க? சேர்மன் கொஞ்சம் கோபமாக கேட்க, விட்டுருங்க சார், நான் பேசினா தப்பாகும், வேண்டாமே. உங்களுக்கு என்ன பிரச்சனை? பர்சனலாக எதுவும் இல்லை. அந்த அருந்ததியே பக்கா கிரிமினல்னு உங்களுக்கும் விவரம் தெரிஞ்ச பலருக்கும் தெரியும். இப்போ தூக்கு மேடைக்கு போக வேண்டிய பெரிய மனுஷன் ஒரு கொலைகாரன். அவரை வெளியில் கொண்டு வந்திருக்கா. அவரை மட்டுமல்ல, குற்றவாளிகளை கிரிமினல்களை தேடி பிடிச்சி வெளியில் கொண்டு வர்றா. நிறைய நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிரியேட் பண்ணுறா. அதனால் உயர்மட்டம் வரைக்கும் செல்வாக்கு வச்சிருக்கா. பல நல்லவங்க கசப்புல இருக்காங்க. அவங்களை பேட்டி எடுத்து நாமும் விளம்பரம் தேடிக்கணுமா? நம்ம சேனலுக்கு அது தேவைன்னா நான் தடுக்க முடியாது. ஆனால் என்னால் அந்த அம்மாவை பேட்டி எடுக்க முடியாது. என்னை விட்டுருங்க சார். இங்கே யார் தான் நல்லவங்க சுமா? நான் கூட கெட்டவன் தான் சார். ஆனால் அருந்ததி ரொம்பவே கெட்டவ. வேண்டாமே. இன்னைக்கு சாயங்காலம் அவங்கக்கிட்ட பேட்டிக்கு நேரம் குறிச்சாச்சு. அது லைவ்ல ஒளிபரப்பாக போகுது சுமா. இங்கே அவுட்டோர் யூனிட் ரெடி. அவங்க கிழக்கு கடற்கரையில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க. நீங்கள் தான் கேள்விகளை நல்லா கேட்பீங்க. அவங்களை நான் என்ன கேட்பேன்? நல்லதா எதுவுமே இல்லையே. பொய்யா அவங்களை தூக்கி வச்சு அருந்ததி பெண்களின் ரோல் மாடல்னு சொல்லணுமா சார்? என்னை விடுங்க சார். வெளியே வந்தாள் சுமா. பிரபலமான சேனல் ஒன்றில் தலைமை நிருபர், போட்டியாளர், செய்தி வாசிப்பவர், விவாத மேடைகளில் பங்கு கொள்பவர் என பன்முகத் திறமை கொண்ட பெண் சுமா. விஷுவல் என பன்முகத் திறமை கொண்ட பெண் சுமா. விஷுவல் கம்யூனிகேஷன் படித்த பெண். அழகான அவளுக்கு நிறைய ரசிகர்கள் உண்டு. அந்த சிரிப்பும் தேன் குரலும் தான் அவளது மிகப்பெரிய பலம். ஆனால் பிடிவாதக்காரி. மனசு ஏற்காத விஷயங்களை கோடி தந்தாலும் செய்ய மாட்டாள். யாருக்கும் அடிபணியவும் மாட்டாள். சேனலுக்கே அவள் பெரிய பலம். ஏற்கனவே அருந்ததியின் பேட்டி வரப்போகும் நேரம் குறித்து ஒரு வாரமாகவே விளம்பரம் சேனலில் அடிக்கொரு தரம் வர தொடங்கிவிட்டது. இது டிஆர்பியை ஏற்றும் சங்கதி என்பதால் விளம்பரம். இது நம்பர் 1 சேனல் என்பதால் அருந்ததி பேட்டி கொடுக்க சம்மதம் தெரிவித்திருந்தாள். இது பவர்ஃபுல் சேனல். ஆட்சி மாற்றத்திற்கு காரணமான சேனல். அதிகபட்ச மக்களை தன் பார்வையாளர்களாக கொண்ட, உலகம் முழுக்க தன்னை ஸ்தாபித்து கொண்ட சேனல். சுமா அருந்ததியை பேட்டி எடுக்க மறுக்கும் தகவல் சேனல் முழுக்க பரவ, இங்குள்ள அருந்ததியின் ஆட்கள் மூலம் அருந்ததிக்கு தகவல் போக, கடுப்பானாள் அருந்ததி. அந்த பொண்ணுக்குத்தான் என் சேனலில் அது புத்திசாலின்னு சொல்கிறாங்க எல்லோரும். அவ ஏன் மறுக்கிறா? என்னை பேட்டி காணும் பயமா அவளுக்கு? மேடம், அந்த பொண்ணு கொஞ்சம் ஆம்பளத்தனமானவ. யாரையும் எதிர்ப்பா. பயம்னா என்னன்னே தெரியாது அவளுக்கு. அப்புறமா ஏன் இந்த நல்ல வாய்ப்பை நிராகரிக்கிறா? சொன்னா உங்களுக்கு கோபம் வரும் மேம். பரவாயில்லை, சொல்லுங்க. நீங்கள் மோசமான கிரிமினலாம், நல்ல பெண் இல்லையாம். அதனால் உங்களை பேட்டி காண அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கா. என்ன ஒரு தைரியம் பாருங்க மேடம். உங்களை ஏறத்தாழ அவமானப்படுத்துகிறா. அருந்ததி முகம் நிறமிழந்தது. ஒரு நொடி. சட்டென சிரித்தாள். உள்ளே வந்து தன் ஃபோனில் நேரடியாக சேனல் சேர்மனை முயல அவர் உடனே எடுத்தார். வணக்கம் அருந்ததி, எல்லா ஏற்பாடுகளும் நடக்குது. யார் என்னை இன்டர்வியூ பண்ணுறாங்க? ராதிகான்னு ஒரு பெண் வர்றா. அந்த சும்மா ஏன் வரலை? அது அது வந்து அவளுக்கு வேறொரு கவரேஜ் இருக்குது அருந்ததி. இல்லை சார், அவள் என்னை இன்டர்வியூ எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா. நிறைய சேனல்கள் என்னை காண்டாக்ட் பண்ணியும் நான் உங்களுக்காகத்தான் தேதி தந்திருக்கேன். அவள் வரலைன்னா இந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிடுங்க சார். என்ன அருந்ததி இப்படி பேசுகிறீங்க? ஒரு வாரமாக விளம்பரம் போகுது, ஸ்பான்சர் வந்தாச்சு. இப்போ இதை கேன்சல் பண்ணினா சேனல் மேலே உள்ள நம்பிக்கை தன்னம்பிக்கை போயிடும். உங்கள் ஸ்டாஃப் தானே அவ. என்ன செய்வீங்களோ தெரியாது, அவ தான் வரணும். வச்சுறேன். சேர்மனுக்கு தலை கிறுகிறுத்தது. கோபம் வந்தது. உடனே இன்டர்காமில் சுமாவை அழைத்தார். சுமா வந்தாள். நீங்கள் தான் வரணும்னு அருந்ததி பிடிவாதம் பிடிக்கிறா. இல்லைனா ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுவாளாம். நாம் எத்தனை பேருக்கு பதில் சொல்கிறது சும்மா? நீங்கள் தான் போகணும். இது என் உத்தரவு. நான் மறுத்தா வேலை நீக்கமா சார்? நானே ராஜினாமா தர தயார். சேர்மன் ஆடிப்போனார். சுருக்குன கோபம் வந்தது. தன் நாற்காலியை தள்ளிக்கொண்டு எழுந்தார். உங்களுக்கென்ன அத்தனை பிடிவாதம் சும்மா? இந்த சேனலில் வேலைக்கு சேர்ந்து பல துறைகளில் பணியாற்றி உங்கள் அறிவை நீங்கள் வளர்த்துக்கிட்டு இன்னைக்கு தலைமை பொறுப்புக்கு வந்து உட்கார இந்த சேனல் உறுதுணையாக இருந்தது உண்மையா இல்லையா? அதில் எந்த சந்தேகமும் இல்லை சார். மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அந்த நன்றியை நீங்கள் மறக்கலாமா சும்மா? நிச்சயமாக மறக்கலை சார். நான் இப்போ பேசுகிறது தற்பெருமை இல்லை சார். என்னை மாதிரி எத்தனையோ பேரை நீங்கள் வளர்த்து விட்டதுண்டு. அவங்கெல்லாம் இந்த உயரத்துக்கு வந்திருக்காங்களா சார்? நீங்கள் ஆளாக்கினது எத்தனை நிஜமோ அத்தனை நிஜம். நான் என் தனி திறமையில் செயல்பட்டதும், நான் கொடுத்த ஆலோசனைகள், தேர்ந்தெடுத்த செயல்முறைகள், வடிவமைச்ச நிகழ்ச்சிகள், பரபரப்பான பேட்டிகள், ஸ்பாட் கவரேஜ், பல பேரால் மீடியாவில் எடுக்க முடியாத எட்ட முடியாத இடங்களுக்கெல்லாம் நம்ம சேனல் போயிருக்கு. தரமாட்டேன்னு மறுத்த பெரிய மனுஷங்க கிட்ட தேதிகளை வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்ம டிஆர்பி உயர்வுக்கு நானும் ஒரு காரணங்கிறதை உங்களால் மறுக்க முடியுமா சார்?
சேர்மன் பேசவில்லை. அவருக்குள் வேறொரு சிந்தனை உள்ளே ஓடியது. இந்த பெண்ணை நாம் இழந்தால் வேறொரு சேனல் வெறும் சம்பளம் தந்து அவளை அள்ளிக்கொள்வார்கள். இவளது திறமை அங்கே போனால் இழப்பு நமக்குத்தான். எனக்கு உங்கள் திறமை புரியுது சுமா. அருந்ததியை இந்த அளவுக்கு நீங்கள் ஒதுக்குறது ஏன்? அருந்ததி உள்ளே இருக்க வேண்டிய கடுமையான குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வர்றா. சட்டத்தோட சந்து பொந்துல நுழைஞ்சு அதுக்கு பணம் படை பலம் அவகிட்ட இருக்கு. மோசமான தப்புகளை செய்கிற பல குற்றவாளிகளுக்கு அருந்ததி இருக்காங்கிற துணிச்சல் வெளியில் வந்து இன்னும் அதிகமான தப்புகளை பண்ணுறாங்க. குறிப்பாக இவங்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள் அதிகம். ஒரு பெண்ணே பெண்களோட அழிவுக்கு காரணம்னா அப்புறம் பாதுகாப்புங்கிற வார்த்தை எதுக்கு சார்? உங்களை மாதிரி ஊடகமும் விளம்பரமும் அதன் மூலம் கிடைக்கிற வருவாய்க்காக ஒரு கிரிமினல் மேலே வெளிச்சம் போடுறது சரியா? நாம் கொடுக்குற விதத்தில் மக்கள் அருந்ததியை தேவதையாக பார்க்குறாங்களா இல்லை சாத்தானா நினைக்கிறாங்களான்னு பார்க்கணும். அரசியல் கட்சியில் உள்ளவங்க பதவியில் உள்ள ஆளுமைகள் கூட நம்ம சேனலை எதிர்க்க முடியலை. நம்ம சேனல் அதையெல்லாம் கடந்து வந்தாச்சு. ஆஃப்டர் ஆல் இந்த அருந்ததிக்கு எதுக்கு பயப்படணும்? நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? நானே போகிறேன் அருந்ததியை பேட்டி எடுக்க. என்ன சொல்கிறீங்க சுமா? போக மாட்டேன்னு சொல்லி ராஜினாமா வரைக்கும் வந்தீங்க, இப்போ போகிறேன்னு சொல்கிறீங்க? சார், கற்பழிப்பு, போதை மருந்து, சிலை கடத்தல், கொலைகள், கொள்ளைன்னு செய்கிற அத்தனை பேரையும் சட்டத்தோட பிடியில் சிக்காமல் வெளியில் கொண்டு வர்றா அருந்ததி. இது நியாயமா? இப்படிப்பட்டவ தோலை உரிச்சி கோடிக்கணக்கான மக்கள் முன்னால் தொங்க விட உலகம் முழுக்க பார்க்குற நம்ம சேனல் நினச்சா இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இன்னைக்கு ராத்திரி அது நிறைவேறும். நாளைக்கு அருந்ததிக்கு மோசமாக முடியும். நீங்கள் தயாரா? அப்படின்னா நான் தயார். அதுக்கான கேள்விகளோடு அவளை சந்திக்கிறேன். சேர்மன் மிரண்டே விட்டார். சார், நீங்கள் சமூக பணியாற்ற வரலைங்கிறதை நானும் ஒப்புக்கிறேன். நிறைய சம்பாதிக்கிறீங்க. ஆனால் நிறைய தர்ம காரியங்களுக்கும் உங்களால் நடக்கிறது மக்களுக்கு தெரியும். உங்களுக்கும் சமூக பொறுப்பு இருக்கலையா? ஒரு நாள் ஒளிபரப்பு நின்று போனால் தாய்க்குலம் தவிச்சு போகும். அப்படி இருக்க இந்த கெட்ட பொம்பளைக்கு ஏன் பயப்படுறீங்க? ஒரு கிரிமினலுக்கு விளம்பரம் தந்து இன்னும் நிறைய குற்றங்களை அவ செய்ய தைரியம் தர போறீங்களா? சேர்மன் நிமிர்ந்து உட்கார்ந்தார். இல்லைம்மா, நாமே அவளை அணுகி தேதி வாங்கி கடைசியில் லைவ்ல அவளை உட்கார வச்சு கேவலப்படுத்துறது எதிக்ஸ் இல்லையா? சார், நல்லவங்களை நல்ல விதமாக நடத்தணும். தப்பானவங்களை தப்பாக நடத்தினா என்ன தப்பு? ஆனாலும் சும்மா எங்ககிட்ட இவளோட கிரிமினல் செயல்களுக்கான ஆதாரபூர்வமான ஆவணங்கள், ஆடியோ, வீடியோ கிளிப்பிங்ஸ், சில நீதிமன்ற வழக்குகள், அதன் தொடர்பான தீர்ப்புகள் நிறைய இருக்குது. சமூகத்தில் ஓடுற சாக்கடைகளை மக்களுக்கு இனம் காட்டுறோம்னு ஒரு பகுதியை தொடங்கினா இன்னும் சில கோடி மக்கள் நம்ம சேனலுக்கு வருவாங்க. என்ன சொல்கிறீங்க? அவர் முகத்தில் ஒரு வெளிச்சம் தெரிந்தது. ஆனால் சும்மா அவளை தோலுரிக்க கேள்விகளும் அவளோட மோசமான பக்கத்தை வெளிச்சம் போடுற பேட்டி தான் இதுன்னு தெரிஞ்சா அவ பாதியில் எழுந்து போயிடுவா.
மாட்டா சார். அவளுக்கு இது இன்னும் அவமானம். அவ புத்திசாலி கிரிமினல். கொஞ்சம் டீசெண்டான பொறுக்கி. போக விடாம கேள்விகளால நான் அவளை உட்கார வைக்கிறேன். ஆனா அப்புறமா உன்னை உயிரோட விடமாட்டா. எனக்கு நம்ம சேனல் பாதுகாப்பு தராதா சார்? இன்டர்வியூ எடுத்தா அவளை உரிக்காம விட மாட்டேன்னு சொல்றே. ஆமா சார் என்றாள் சுமா. சேர்மன் பச்சை கொடி காட்டிவிட்டார். சுமாவே வருவாள் என அருந்ததிக்கு அறிவிக்கப்பட்டது. சேர்மன் அவளை மிரட்டியிருப்பார் என நினைத்து அருந்ததி சிரித்தாள். என்னை பேட்டி எடுக்க மாட்டேன்னு சொன்னே, உன்னை வச்சு செய்றேன்டி என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் அருந்ததி.